ஹே வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட்ஸ்லாம் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வெற்றி வந்து ஒரு உண்மையை கண்டுபிடிக்க போகிறாங்க. தியா பாப்பா கிட்ட கேட்குறாங்க, பாப்பா உன் கால் எதனால இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு தியா பழைய விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் அப்பா பாட்டி நாங்கள் மூணு பேருமே காரில் போய்கிட்டு இருக்கும்போது பயங்கரமாக மழை பெஞ்சிச்சு. அப்போது பெரிய வண்டி வந்து கார் மேலே மோதிருச்சு, அதனால என் கால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுமே வெற்றிக்கு ஆக்சிடென்ட் பண்ணது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அப்போது ஜான்வரி ஃபோர்டீனில் யார் யாரெல்லாம் இங்கே டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இங்கே ரிசப்ஷனில் போய் கேட்டு வெற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போது நம்ம ஆக்சிடென்ட் பண்ணது வேறு யாருக்காரும் கிடையாது, தியாவோட அப்பாவோட கார் தான் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. அவங்க ரெண்டு பேருமே இறந்தும் போயிருக்காங்க. அதனால தான் துளசியோட கல்யாணம் நின்று போயிருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ வெற்றிக்கு தெரிய வந்துருச்சு. இந்த சைடு நம்ம அஞ்சலி கவின் காமிச்ச மெசேஜை எல்லாத்தையுமே மகேஷ் வந்து அப்படி யாருக்கு தான் இவன் மெசேஜ் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனுக்கு ஃபார்வர்ட் பண்ணி ஒன்று ஒன்றா ரீட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அஞ்சலி வந்துடுறாங்க. அஞ்சலி வந்தது தெரிஞ்சோடனே மகேஷ் வந்து யார்கிட்டயோ காலில் பேசுகிற மாதிரி ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி அஞ்சலி, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு சொல்லிட்டு அவரும் கிளம்பிடுறாரு. மகேஷ் அஞ்சலி கவினுக்கு என்னென்ன மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ப்ளே பண்ணி கேட்குறாங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு நார்மலாக தான் போய்கிட்டு இருந்தது. அடுத்தது வந்து கவின் எதுக்காக என் மெசேஜ்க்கு ரீப்ளே பண்ண மாட்டேற, குட் மார்னிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ரொம்பவே பாசத்தோட மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மகேஷ் வந்து என்ன இவ இந்த ஒருத்தனுக்கு ஏன் இவ்வளோ மெசேஜ் பண்ணணும், அப்படி இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை போட்டு பிச்சுக்கிறாரு. இதோடய ஆஃபீஸ்க்கும் போறாரு. ஆஃபீஸில் போயிட்டு அவருக்கு ஒரே இதே ஞாபகமாக தான் இருக்கு, யாருக்கு இவ இந்த மாதிரிலாம் மெசேஜ் பண்ணுறா, இந்த கவின் யாரு நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக அமிச்ச வாய்ஸ் ரெக்கார்டை கேட்குறாரு. அதில் தான் மகேஷ்க்கு தலையே சுற்றி போயிடுச்சு. அங்கே அஞ்சலி சொல்லியிருக்காங்க, டே கவின், நீ சொன்னனால தானே நான் இந்த கல்யாணத்தையே பண்ணிட்டேன், நீ மட்டும் இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா நான் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தையே நான் பண்ணியிருக்கவே மாட்டேன், உன்னால தான்டா நான் இந்த கல்யாணமே பண்ணேன், எதுக்காக நீ எனக்கு மெசேஜ்க்கு ரீப்ளே பண்ண மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து ரொம்பவே உருக்கமாக பேசியிருந்தாங்க. இதை கேட்டோடனே மகேஷ்க்கு வந்து தலையே சுத்திருச்சு. எதுக்காக இவ இவன்கிட்ட போயிட்டு கல்யாணத்துக்கு சம்மந்தெல்லாம் கேட்குறா, அப்போ அஞ்சலி என்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கல, யாரோ ஒருத்தன் சொல்லி தான் என்னை கல்யாணம் பண்ணியிருக்கா, இதை சும்மா விடக்கூடாது, அந்த கவின் யாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து ஒருத்தரை வர வச்சு கவினோட நம்பரை கொடுத்து இவனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு வேணும், இவன் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா அவன் வந்து மகேஷோட ஆஃபீஸில் தான் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கான். இது மகேஷ்க்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கவினுக்கும் அஞ்சலிக்கும் என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷோட மனசாட்சி நாலா பக்கமும் வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் ஒரு மனசாட்சி சொல்லுது, இங்கே பாரு மகேஷ், நீ இவ்வளோ நாளாக ஏமாந்துக்கிட்டு இருக்க, அப்போ அஞ்சலி உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணலை, அவன் வந்து இந்த கவின் சொல்லி தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கா, நீ அந்த கவின் யாரு, அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன உறவு இருக்கா அப்படிங்கிறத நீ ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசாட்சிங்கெல்லாம் ஏற்றி விட்டுட்டு போயிருதுங்க இந்த மகேஷை. அது மட்டும் இல்லாமல் இப்போ மகேஷ் வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காரு. அஞ்சலி மேலே ரொம்பவே வெறுப்பாயிடுறாரு. அஞ்சலி நீ என்னை ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசுல ஆழமாக பதிஞ்சிருச்சு.
இதுக்கு மேலே தான் ஆட்டமே ஆரம்பமாக போகுது. நம்ம அஞ்சலி இதுலேருந்து எப்படியெல்லாம் தப்பிக்க போகிறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக அஞ்சலி இந்த சைக்கோ மகேஷ் கூட என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தலை தெறிக்க இந்த வீட்டை விட்டே ஓடி போயிடுவாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.